லக்னத்திற்கு 8ஆம் இடத்தை சூரியன் பார்த்தால் தந்தையின் சொத்துக்கள் கிடைப்பதில் பிரச்சனை, அரசாங்கத்தினால் அபராதமோ தண்டனையோ ஏற்பட வாய்ப்பு, மறைவு ஸ்தானங்களில் ஏதாவது நோய். சந்திரன் பார்த்தால் வருவாயில் நஷ்டம், மனக்குழப்பம், தண்ணீர் கண்டம், நீர்நிலைகளை பார்த்தால் பயம், உடல் ரீதியான தொந்தரவுகள். செவ்வாய் பார்த்தால் திருடர் பயம், திருடர்களால் தனநாசம், பயணங்களில் தேவையற்ற இடைஞ்சல்கள். புதன் பார்த்தால் நீண்ட ஆயுள், விவசாயம் அல்லது அரசாங்கத்தால் வருமானம், வெளிமாநில வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள். குரு பார்த்தால் புத்திசாலித்தனம் குறைவு, அரசாங்க பயம், செல்வ இழப்பு. சுக்கிரன் பார்த்தால் தன் வாயால் வம்பை விலக்கி வாங்குதல், செல்வம் சேர்ப்பதில் ஆயுள் முழுவதும் போராட்டம், மர்மஸ்தான வியாதிகள். சனி பார்த்தால் இரும்பு பொருட்களால் ஆபத்து, நீர்நிலைகளில் ஆபத்து, வாலிப வயது வரை ஏதாவது நோய் தாக்குதல்கள். இவை அனைத்தும் ஜோதிட நூல்கள் மூலம் சேகரிக்கப்பட்டவை. ஜாதக நிலைகளுக்கு ஏற்ப பலன்கள் மாறுபடலாம்.